பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய தியாக செம்மல் ஜி கே மணி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார் அனைவருக்கும் அன்பான வணக்கம் உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சர்வதேச சமூக நீதி தினம் உலகம் முழுவதும் சமூக நீதி பேசுகிற இந்த நல்ல நாளிலேதான் ஏற்ற தாழ்வற்ற சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் தமிழ்நாடு இந்திய திருநாடு உலக நாடு முழுவதும் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நடைபெறுகிற சர்வதேச சமூக நீதி தினத்தில் நடைபெறுகிற இந்த நல்ல நாளில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் எங்கள் மருத்துவர் சென்னை அன்புமணி அவர்கள் அழைப்பை ஏற்று இங்கே சமூக நீதி கூட்டமைப்பை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் பங்கேற்று பேசியிருக்கிற சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட்டத்தை உடனடியாக கணக்கெடுப்பு கூட்டம் நடத்தி கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி பேச வந்திருக்கிற இங்கே மேடையில் இருக்கிற தலைவர் பெருமக்களே இங்கே எல்லோரையும் அழைத்து இந்த அறப்போராட்டத்திற்கு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் சாதனை படைத்திட்ட மத்திய முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மதிப்பிற்குரிய மருத்துவர் சென்னை அன்புமணி அவர்களே எனக்கு முன்பு இங்கே வரவேற்று பேசியிருக்கிற நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூத்த அமைச்சர் சாதனை படைத்த அமைச்சர் மதிப்பிற்குரிய ஏ மூர்த்தி அவர்களே இதையெல்லாம் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற ரீதியாக நன்றி சொல்ல இருக்கிற வழக்கறிஞர் பாலு அவர்களே பங்கேற்றிருக்கிற தொடர்வடி துறையில் சாதனை படைத்திட்ட அமைச்சர் ஐஏஎஸ் ஓய்வு பெற்ற அதிகாரி மரியாதைக்குரிய அரங்க வேலு அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் மதிப்பிற்குரிய அன்பு தம்பிகள் அருள் அவர்களே சதாசிவம் அவர்களே சிவகுமார் அவர்களே இங்கே வாழ்த்தி பேசியிருக்கிற இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் தொடர வேண்டும் என்று வலியுறுத்தி அமர்ந்திருக்கிறேன் நம்முடைய கூட்டமைப்புடைய தலைவர்கள் சார்பிலே வருது ஜி கே வாசன் அவர்கள் சார்பிலே பேசி அமர்ந்திருக்கிறேன் சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் விடியல் சேகர் அவர்களே மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் ஜெகன் மூர்த்தி அவர்களே ரவி பச்சமுத்து அவர்களே செந்தமேனன் அவர்களே திருமாறன் அவர்களே ஆறுமுகன்றவர்களே செல்வகுமார் அவர்களே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே சேது மாதவன் அவர்களே முத்து ரமேஷ் அவர்களே தமிழரசன் அவர்களே சரவணன் அவர்களே இந்த மேடையில் விட்டிருக்கிற இருக்கிற கூட்டமைப்பு கட்சிகளின் சார்பில் பங்கேற்று இருக்கிற வருகை அருமை சகோதர சகோதரிகளே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே செயல்வீரர்களே எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுக்கு வலுவாக இருக்கிற வலிமையாக இருக்கிற வெட்டிவாய் என்று சொன்னால் கட்டி வந்து காலடியில் இளம் சிங்கங்களே தொலைக்காட்சி நண்பர்களே பத்திரிகை நண்பர்களே காவல்துறை நண்பர்களே அன்பு பாட்டாளி சொந்தங்களே சகோதர சொந்தங்களே உள்ள துணை பேருக்கு அன்பான வணக்கம் ஏதோ இது ஒரு நாள் கூடியிருக்கிறோம் கலைந்திருக்கிறோம் என்ற ஒரு போராட்டம் அல்ல எங்கள் மருத்துரையா அவர்கள் இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து வலியுறுத்தி வருகிற ஒரு கோரிக்கையை நிலைப்பாட்டை முன்னெடுத்துச் செல்லுகிற ஒரு அறப்போராட்டம் எங்கள் சென்னை அன்புமணி அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற இந்த போராட்டம் இந்த போராட்டத்தில் பங்கேற்று வாழ்த்தி பேசியிருக்கிற இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று பேசியிருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் முதலில் நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சொன்னேன் இது உலக சமூக நீதி தினம் என்று சொன்னேன் அப்போ சமூக நீதி என்றால் என்ன என்பதை அரசும் நாட்டு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்குவதுதான் சமூக நீதி சமூகம் என்பது மக்கள் சேர்ந்து வாழ்கிற கூட்டத்திற்கு பெயர் சமூகம் என்று சொல்லுகிறோம் இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது மேடு பள்ளங்கள் இருக்கிறது இது சமநிலை வேண்டும் என்பதுதான் அநீதி இருக்கிறது ஆகவே சமூகத்தில் அநீதி இருக்கிறது இந்த அநீதி களையப்பட வேண்டும் நீதி வேண்டும் என்பதுதான் சமூக நீதி அந்த சமூக நீதியின் ஒரு அங்கம் தான் இடஒதுக்கீடு அப்ப இடஒதுக்கீடு மட்டும் சமூகத்தை மேம்படுத்திவிடாது எல்லா நிலைகளிலும் நீதி வேண்டும் சமூகத்தில் அதில் படிப்பதற்கு வேலைக்கு செல்வதற்குமான ஒரு வாய்ப்பு தான் இடஒதுக்கீடு ஆகிய அந்த இடஒதுக்கீட்டை பெற வேண்டும் என்று எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிகளும் சொல்லி வருகிறார்கள் இன்னும் சொல்ல போனால் எங்கள் சென்னை மருத்துவர் அன்புமணி அவர்கள் இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து அறிக்கைகள் போராட்டங்கள் செல்லுகிற இடங்களில் பேச்சு அதோடு எங்கள் அவர்கள் இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து தீர்மான வடிவில் இல்லை பல கட்ட போராட்டங்களை நடத்தினார்கள் நாங்கள் எல்லாம் போராட்டம் நடத்தினோம் அந்த போராட்டம் என்பது இன்னும் வெற்றி பெறவில்லை இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறது ஆகவே எங்கள் அவர்கள் என்று சொன்னார்கள் மணி வாங்க சமூக எல்லா சமுதாய சங்கங்களும் ஒன்றாக இணைய வேண்டும் மேலும் வர வேண்டும் அப்பொழுது இப்போ சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது இன்று நேற்று மட்டுமல்ல மருத்துரையா அவர்கள் நாங்கள் மாநாடு நடத்துவோம் அந்த மாநாட்டில் எல்லா சமுதாய தலைவர்கள் பங்கேற்பார்கள் அப்பொழுது பேசுவது அரசே உடனடியாக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் இது முப்பத்தி ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லி வருவது நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தீர்மானம் தீர்மானித்து வருவது கணக்கெடுப்பு என்பது ஏதோ தலையை எண்ணிக்கொள்வது அல்ல வன்னியர்கள் இவ்வளவு பேர் முத்தரையர்கள் இவ்வளவு பேர் முக்களத்தோர் இவ்வளவு பேர் கொங்கு வேளாண் கவுண்டர் இவ்வளவு பேர் ஆயுதிராவிடர் இவ்வளவு பேர் மற்ற சமூகத்தை சார்ந்தவர் எல்லாம் பேர் சொல்லணும் தப்பா நினைக்கிறீங்க நாடார நாயட முத்தரையர முக்கொளத்தூர செட்டியாரில்லமார கொங்கு வேளாண்டியும் தான் எல்லா ஜாதியிலும் எவ்வளவு பிரிவினர் மக்கள் தொகை எவ்வளவு கொங்கு கவுண்டர் மக்கள் தொகை எவ்வளவு தேவர் முக்கொளத்தோர் மக்கள் தொகை எவ்வளவு முத்தரையர் மக்கள் தொகை எவ்வளவுன்னு கணக்கு எடுத்துக்கிறோம் அதுல நலிந்த பிரிவினர் பொருளாதாரத்தில் நலிந்த ஏழைகளாக இருப்பவர்கள் எவர்கள் பேர் அவர்களை கண்டறிந்து அவர்களை மேலே தூக்கி விடுவதற்கான ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வருவதற்கான சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் போராட்டத்தின் வாயிலாக அரசை வரும் சும்மா ஏதோ கணக்குக்கு இல்லை சென்னை அன்புமணி கூட இன்னும் சொன்னாங்க இப்படி தலையை எண்ணிக்கொண்டு நழுந்த பிரிவினரை மேலே கொண்டு வருவது என்பது ஒரு நோக்கம் அதே நேரத்தில் தமிழக அரசின் சார்பில் இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு வழங்கப்பட்டு வருகிறது இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது அந்த உச்ச நீதிமன்றத்தில் எப்ப வேணாலும் எடுக்கலாம் வழக்கு தமிழக அரசு என்ன செய்ய போகுது என்ன கணக்கு போகுது கணக்கு காட்ட வேண்டாமா இது அறுபத்தி ஒன்பது விழுக்காடுக்கு தக்க ஏற்பாடாக இவ்வளவு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எங்களிடத்தில் இருக்கிறது என்று காட்டினால் அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு நிலை நிறுத்தப்படும் எல்லா சாதிகளுக்கும் உறுதி செய்யப்படும் அது வேண்டாமா சட்டமன்றத்தில் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க தொடர்ந்து பேசுறோம் வெளியிலேயே பேசுறோம் போராட்டங்களையும் நடத்திட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும் நடக்கல இதை வலியுறுத்துற வகையில கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சாதி பத்தி பேசினா சில அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்றாங்க ஜாதியை பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்றாங்க ஏன் பேசக்கூடாது என்ன தப்பு இருக்குது ஜாதியின் பெயரால தான் படிக்கிறதுக்கு கேட்டான் பள்ளிக்கூடத்தில் சேரும் பொழுது குழந்தை பேர் என்ன அப்பா பேர் என்ன என்ன ஜாதி கேட்கிறாங்க வேலைக்கு போகணும்னா என்ன ஜாதி இடஒதுக்கீடு அப்ப ஜாதின்னு பேசாம என்ன பேச முடியும் இதைதான் எங்க மருத்துறையா கூட வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி சோழ மண்டலத்தில் கும்பகோணத்தில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு அந்த மாநாடு என்பது இந்த போராட்டத்திற்கு மாநாட்டிற்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று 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 சொன்னால் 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 மதம் சமுதாயம் ஜாதி சமய சமுதாய சகோதர நல்லிணக்க மாநாடு அப்ப மதத்தாலும் ஜாதியாலும் சண்டை சச்சரவுகள் கூடாது ஒரு துளி ரத்தம் சிந்தக்கூடாது இங்கே இருப்பவர்கள் எல்லோரும் ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் சகோதர நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் எல்லாருக்கும் உரிய உரிமை கிடைக்க வேண்டும் என்பதுதான் அந்த மாநாட்டுடைய நோக்கம் இருபத்தி மூணாம் தேதி அதுக்கு எடுத்துக்காட்டா இன்னைக்கு உலக சமூக தினம் இன்னைக்கு எங்க சென்னை அன்புமணி அவர்கள் தலைமையில இந்த போராட்டம் நீங்க நினைச்சு பாருங்க அப்ப மருத்துரையா அவர்களும் சென்னை அன்புமணி அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தொடர்ந்து எல்லா சமுதாய மக்களுக்கும் உரிமைக்கும் குரல் கொடுக்கிற போராட்ட இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது ஏதோ போராட்டம் கூட்டம் நடத்தலாம் போராட்டம் நடத்தலாம் போயிடலாம் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் ஏற்ற தாழ்வு இல்லாமல் வாழ வேண்டும் இப்ப ரெட்டியார் ரெட்டியார் முன்னேறிய வகுப்பா இருந்தாலும் கூட அதுல ஏழைகள் இருக்காங்களா இல்லையா பிராமணர் முன்னேறிய வகுப்பு ஏழைகள் இருக்காங்களா இல்லையா இன்னைக்கு நரிக்குறவர் சமுதாயம் இருக்கு எவ்வளவு அடித்தட்டுல இருக்காங்க அவங்களுக்கு உரிய உரிமை வேண்டாமா ஆகவே நீ ஒவன்னு கேட்டு பாருங்க எந்த ஜாதி சங்க தலைவர்களை சொல்லுவாங்க நடத்தப்பட வேண்டும் இது கோரிக்கை இது அரசு மறுக்குது தட்டி இது மத்திய அரசு எடுக்கணும்னு மத்திய அரசு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை மாநில அரசாங்கத்துக்கு உரிமை இருக்கிறது ஒரு ஊராட்சி மன்றத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் ஒரு பேரூராட்சி நகராட்சியில் எடுக்கலாம் அரசு சட்டம் சொல்லுது ஆகவேதான் அந்த அடிப்படையில் தமிழக அரசு இனியும் தட்டி இது முதல் கட்ட போராட்டம் தொடக்க போராட்டம் இந்த போராட்டத்தை நீடிக்க விடக்கூடாது நீடித்தால் மிகப்பெரிய போராட்டமாக வலுப்பெறும் வலுப்பெறுவதற்கு முன்பு தமிழக அரசு உடனடியாக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அதனுடைய புள்ளி கொண்டு மேம்பாட்டு திட்டங்களை வழங்க வேண்டும் பத்து புள்ளி அஞ்சு என்பது சாதாரணமானதல்ல அதையும் நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று அரசை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிற தலைவர்களுக்கும் பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றி நன்றி என நன்றி சொல்லி அமர்கிறேன் நன்றி வணக்கம்